போல <laughs> பெ

ஒரு கல்யாணத்துக்கு போலான்னு இருக்கிறேன் எனக்கு ஒரு ஆறு வாங்கிட்டு வரணும் ஏன்ட்டு போய் கிலோ கணக்கு யாரிட ஆண்டி நாளைக்கு காலையிலே போகணும் எனக்கு நாளைக்கு மத்தியானி அது மதியானம் தான் ஏன் அஞ்சு மணிக்குள்ள கிடைச்சிடும் அல்ல

ஒரு <laughs> <laughs>

சாதாரண பூ தண்ணில வெச்சாலும் பீன் பிடிக்கும் இது வரை ரொம்ப வாசனையா இருக்குது இந்த பீன் பிடிக்குமா ஆ எப்பவே நல்லா பிடிக்காது ஏண்டி அந்த பூ வெச்சனே வந்து முதல்ல ஈ வரும் ஈ வருமா அது வந்து வரும் வந்தா மூணாவது நாய் வரும் நாலாவது பன்னி வரும் டீ அவ்வளவு விசித்திரமான பூவா இன்னொரு சந்தேகம் மல்லிக்கு எத்து மூன்று வயசு மாண்டு வயசு ரோஜா சாமந்திக்கு நாலு வயசு நீ சொல்ற பூக்கு எத்தனை எடுத்துரு கஷ்டப்பட தேவையில்லையா ஒரு எழுத்து

இன்னால உனக்கு போட போகட்டும் உன் பேரை சொல்லி முதல்ல பேர் தானே ஆமா நான் ஒரு தான் உன் பேரை சொன்னா மட்டும் போடுண்டி அப்படியா நான் என் அம்மா வயித்துல சொல்லி திணிச்சி வச்சிட்டான் எட்டு வந்திட்டே அம்மா கோயில் கொரி வந்துச்சு அப்பறே என்ன பண்றதே எது பண்றதே தெரியல எங்க அப்பா எதுவா வண்டியில கூட்டிட்டுக்குறாரு ஒரு வண்டி வர வரல அதனால முன்னாடி ஒரு வண்டி இப்படி கிரேன் கிரேன் வண்டியா எங்க சொல்லிட்டு சொல்லிட்டு அம்மா வாரி

ஓம் சக்தி ராமையாது உங்க அப்பாவோட பேர் ஓம் சக்தி ராமையா முதலோ உன்னோட பேர் கிரேன் அப்ப உன் பேரு ஓம்